என்ன வேலைக்கு போய் எல்லாம் படிப்பிச்சவா? சரி, அழாதீங்க, நீங்க ஏன் அழுகுறீங்க? அதான் அவ அவ கஷ்டப்பட்டதுக்கு தான் நம்ம பலனை அனுபவிச்சு கணிக்கிறா. என்ன எல்லாருமே கண் கலங்கி அழுகுறாங்க. சரி சரி, அழாதீங்க அழாதீங்க. Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இப்ப நாங்க யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இப்ப பல்கலைக்கழகத்துல பட்டம் பெறுறது அப்படின்றது எல்லோருடைய கனவாகவும் இருக்கும். நிறைய பேர் இவ்வளவு கஷ்டத்துல மத்தியில இந்த பட்டம் பெறணும் அப்படின்றதுக்காக அவருடைய கனவாகவே இது இருக்குது. அந்த கனவு நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. அதுக்குமே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல இன்றைக்கு பட்டமளிப்பு விழா, அதுக்கு முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இன்றைய தினம் மூன்றாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இன்றைய தினம் உள்ள நிறைய, அதாவது பட்டம் பெறக்கூடிய ஆட்கள் மட்டும் இங்க வர மாட்டோம். அவங்கள விட அவங்களுடைய சொந்தக்கார நண்பர்கள் எல்லாருமே பஸ் பிடிச்சு எவ்வளவு தூரத்துல இருந்தாலுமே வந்துருவினோம். ஒரு வேலை என்றாலுமே அதை விட்டுட்டு வந்துருவினோம். அப்ப இன்றைக்கு அவங்களுடைய சொந்தக்காரங்க, அவங்க அம்மா அப்பா அவங்களுடையும் இன்றைக்கு கதைச்சு இந்த காணொலியை நாங்க முழுமையா பார்க்கலாம். உள்ள போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குது நிறைய பேர் இங்க இருக்கணும். இது பல்கலைக்கழகம் மாதிரியே எனக்கு தெரியல, அப்படி கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. உள்ள போயிட்டு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது எல்லாரோடையும் கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். ஓகே, இங்க பட்டமளிப்பு விழாக்கு எல்லாருமே ஒரே நேரத்துல கூப்பிட மாட்டோம். ஒவ்வொரு ஒரு பிரிவு பிரிவா எல்லாருமே கூப்பிட்டு இருக்கணும். அப்ப பட்டம் பெற்றாக்கள் எல்லாம் வெளியில வந்து தங்களுடைய அம்மா அப்பா சொந்தக்காரர் தம்பி அண்ணா எல்லாருக்குமே அந்த பட்டங்களை போட்டு விட்டு அந்த தொப்பியெல்லாம் போட்டு விட்டு அழகு பார்த்து அவ்வளோ எல்லாம் போட்டோ எல்லாம் எடுத்துட்டு இருப்போம். இங்க ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஒரு போட்டோ கேமரா அப்படியே ஒருத்தர் ஒவ்வொருத்தர் வந்து கொண்டே இருப்பினோம். அதாவது கேமராமேன் அவங்களே பிடிச்சிட்டு வருவினம் போல நடக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு கேமரா. என்ன இங்க நிறைய கேமராமேனை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப பின்னுக்கு எல்லாருமே பாருங்க, அவங்களுடைய சொந்தக்காரரும் சரி எல்லாருக்குமே அந்த தொப்பியெல்லாம் போட்டு விட்டு அழகு பார்த்து கொண்டிருக்கணும். நீங்களும் சுத்தி சுத்தி பாருங்க, ஏன்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும் இது சம்பந்தமா. வணக்கம் அம்மா, உங்களோட பேர்?
சரோசாதேவி.
சரஸ்வதி. இதுல இருக்கிற எந்த பேருமே உங்களோட குடும்ப ஆஹ் உறவுகள் தான்.
உறவு.
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நாங்கள் ஏழு எட்டு எட்டு பேர் வந்து.
எட்டு பேர் வந்திருக்கிறீங்க. இதுல வேலைக்கு போறாக்கள் எல்லாம் இருக்கணுமா?
இல்லை,
எல்லாரும் வீட்டோட தான் இருக்கிறாங்க. சரி, அன்றைக்கு யாருக்காக வந்திருக்கிறீங்க நீங்க இதுல பேருமே?
நாங்கள் தங்கச்சியின் மகனும் தம்பியின் மகனுக்குமா.
ஆஹ் ஆஹ் எல்லாருக்கும் சேர்த்து ஒண்டாய் வந்துருக்கீங்க. ஓகே, எங்க இருந்து வாரீங்க?
நாங்கள் மல்லாவில.
நல்லா. சரி, இங்க இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒவ்வொரு ஒரு வாகனம் பிடிச்சு ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து வரணும். நீங்க என்ன வாகனம் பிடிச்சு வந்தீங்களா இல்ல பஸ்ல, கார்ல?
நாங்கள் பஸ்ஸில் வந்தாங்க? அதே காரில் வந்தோம்.
என்னடா உங்களை விட்டுட்டு கார்ல வருவீங்க?
அதே மாங்குளத்தில் இருக்கிறவ நாங்கள்
ஆஹ் இப்ப குழம்பு நாங்க எல்லாம் சேர்ந்து. நீங்க எல்லாம் அங்க இருந்து வந்திருக்கீங்க, இவங்களுமா குட்டியாக்களும்? ஓகே, இப்ப உங்கள் உங்களுக்கு ஆறு பேர் மா மாமாவா இல்ல மருமகன்?
மருமகனும் மகனும் மகனும்
மருமகனும் மகனும். சரி, ஓகே. இப்ப அவங்க இன்னைக்கு பட்டம் பெற நம்ம இப்ப அவங்களுடைய நினைச்சு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்காக?
அவங்க நல்லா கஷ்டப்பட்டு படிச்சு இன்றைக்கு இந்த நிலைமையில வ- வந்திருக்கிறாங்க. வந்து நாங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க என்ன கஷ்டப்பட்டு படிச்சிருக்கணும் நீங்க நினைக்கிறீங்க?
சரியா கஷ்டப்பட்டு எங்களோட மல்லா அங்க எங்க மல்லாய் உள்ளுக்கு புத்தோட்டுவான் ஐயங்குளம் தான் எங்களை தங்கச்சி ப- இருந்தவா. சரியா கஷ்டப்பட்டு தான் படிப்பிச்சவா.
அவங்க வேலைக்கு போய் படிப்பிச்சுவாவோ? அவங்க அம்மா உங்களோட தங்கச்சி அப்படி என்னது தங்கச்சி என்ன வேலைக்கு போய் எல்லாம் படிப்பிச்சவா? சரி, அழாதீங்க, நீங்க ஏன் அழுகுறீங்க? அதான் அவ அவ கஷ்டப்பட்டதுக்கு தான் நம்ம பலனை அனுபவிச்சு கணிக்கிறா. இப்ப அவ பெறதை விட நீங்கள் தான் அதை பெற்ற மாதிரி உங்களுக்கு இதா இருக்குதுன்னு. அழாதீங்க, அழாதீங்க. சரி தானே, அழக்கூடாது.
அவாவும் மகனாட்டும் பார்க்கணும். அவாவும் மகனாட்டம் பார்க்கணும்.
அதான் அப்புறம் என்ன ஆனந்த கண்ணீர் தானே, என்ன கவலை இல்ல, ஆனந்த கண்ணீர். ஓகே, இப்ப இதுக்கு எல்லாமே ஒரு பரிசு தந்திருக்குன்னா உங்கள்ட எல்லா ரெண்டு உறவுமே தந்திருக்குன்னா கட்டாயம் தான் உங்களோட மகன் தான். சரி தானே, அழக்கூடாது. ம், நீங்க வாங்க குட்டி, ரெண்டு பேரும் வாங்க. இங்க ரெண்டு பேர் வந்திருக்கணும், ஏன் வந்ததுன்னு தெரியல. நீங்களும் தான் தம்பி வாங்க, இங்க வாங்க. சரி, இவங்கள்ட்ட கேட்பேன். நீங்க இருங்கம்மா, நீங்க இருங்க. சரி, நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? இல்ல ஏன் வந்து நீங்க சொல்லுங்க, யார் உங்களை கூட்டிட்டு வந்தது ரெண்டு பேரையும்?
ஆமாம்மா.
ஆஹ் ஆஹ் பள்ளிக்கூடம் போயில்ல பண்டைக்கு
அம்மா. மாமா. லீவு.
டெய்லி வா, அதுக்காக லீவு.
ஓயர் எக்ஸாமுக்காக
நல்ல வாய்ப்பு தான் நாக்கள் வந்து டியூசன் எல்லாம் போயில்லையா?
இருக்குதானே கரெக்ட்.
கட்டடிச்சாச்சு. போட்டோ எல்லாம் எடுக்க இல்லையா? வந்துட்டாரா மாமா உங்கள்ட? போட்டோ எல்லாம் எடுத்துட்டீங்களா? அப்ப எங்க இருக்கிறீங்க? இப்ப என்ன செய்ய போறீங்க நீ அடுத்ததா?
அடுத்து இன்னொரு மாமா அண்டை இருக்கு.
நான் வேற இன்னொரு மாமா இருக்கு. நான் வேற பாக்க மருதாணி வாங்கி கொண்டு வந்து போடுபடுத்தி இருந்து அதுக்காக பாப்பா வாங்க போட்டோ மருதாணி பாப்பா. இஞ்சே இது உள்ள நேரத்துக்கு போட்டோ வந்துட தெரியும். இஞ்சே இங்க இருக்கிற நேரத்துக்கு ஏன்னா இங்க வந்திருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் பேர் இருப்பி நம்ம கொஞ்ச நேரத்தால போறார்கள், சில பேர் தூரத்துல இருந்து வரணும் தானே. பாயெல்லாம் கொண்டு வந்து வச்சு இருந்துட்டு படுத்துட்டு இங்கேயே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கணும். சாப்பிட்டீங்களா நீங்க எல்லாரும்? கடையில சாப்பிடுனீங்களா? இல்ல கடையில சாப்பிடு. அப்ப இன்றைக்கு சமைச்சிருக்க மாட்டீங்க காலம்பு.
நேரத்துக்கு வந்து
எத்தனை மணிக்கு வந்து நீங்க?
நாங்க எட்டரைக்கு வந்துடுறாங்க.
எட்டரைக்கு வந்து நீங்க. நீங்க எத்தனை மணிக்கு கிளம்பி வலிக்கிட்டு நீங்க? பள்ளிக்கூடத்துக்கு வலிக்கணும் மாட்டோம், இதுக்கு வலிக்கிட்டு இருக்கணும்.
ஆறு மணி அப்படி எழுதிக்கிட்டாச்சு, ஏழு மணி அப்படி வச்சுட்டாச்சு.
வலிக்கிட்டாச்சு. என்ன பிளானோட வந்து நீங்க?
அஞ்சரையில இருந்து வலிக்கிட்டு ஆறரைக்கு வலிக்கிட்டு முடிஞ்சு.
அலாம் வச்சா எழும்பி நீங்க?
இல்ல.
இல்ல எழும்பிட்டீங்க. சரி, இப்ப என்ன பிளானோட வந்து நீங்க இன்றைக்கு நாங்க போறோம், என்ன செய்யணும்ட்டு?
சுத்தி பார்க்கணும் தான் முக்கியம்.
சுத்தி பார்க்க. உம் இப்ப மாமாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? மாமா சித்தப்பாக்கெல்லாம் அவ்வளவுதானே, வேற ஒண்ணும் இல்ல.
கங்க்ராச்சுலேஷன்.
சரி, நீங்கள் என்ன வேற விருப்பம் உங்க ரெண்டு இருக்கும்?
எனக்கு லோயர். லோயர்.
லோயரா வரணும். சரி, லோயர் பாப்போமா, லோயர் என்ன செய்யறாவன்ட்டு. தாங்கள்
லோயர்.
என்னப்பா இது ரெண்டு பேரும் லோயர் என்ன அப்புறம் என்ன செய்யறது?
சட்டத்துக்காக நிக்கணும்.
ஆஹ் ஏன் ஆசை வந்தது அப்படி வரணுமெண்டு?
ம், என்ன நடக்கிறது?
நடக்கிறத பார்த்து.
என்ன ஒரு காரணம் இருக்கத்தானே வேணும். என்ன காரணம்?
பொய்யா நிக்கிறவைய என்னன்னு உண்மைய சொல்லி காட்டணும்.
அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து சட்டத்தை வடிவாய் தான் சரிதானே? ஓகே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களம்மா இன்னைக்கு பட்டம் பெறாக்களுக்கு?
பட்டம் பெறுறாக்களுக்கு நல்ல இதாக உத்தியோகங்கள் பார்த்து நல்ல மாதிரி இருக்கணும். அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிப்பிச்சதுக்கும் அம்மா தனியாக கூலி வேலை செய்து படிப்பிச்சதுக்கும் நல்ல ஒரு இது கிடைக்கும்.
உங்களுக்கு அவங்க என்ன எல்லாருமே கண் கலங்கி அழுகுறாங்க. சரி அம்மா, நான் கேட்டுட்டு உங்களை அழ வச்சுட்டேன் போல இருக்கு. சரி சரி, அழாதீங்க அழாதீங்க.
சரியா கஷ்டப்பட்டு தான் படிப்பிச்சவே. அதே மாதிரி வந்தவா மகனோட போயிட்டா.
அவ வேற இல்லையோ? போயிட்டா.
மகனோட போயிட்டா. இப்போ வரிவினம் அது அக்கா கறியும் போனவ, அந்த மகளும் போனது வரிவினம்.
ஆ,
இப்போ
சந்தோஷம், உங்களை எல்லாருக்குமே சந்தோஷம்.
சந்தோஷமான இது ச- சந்தோஷம்.
ரெண்டு பேரும் தம்பின்ற மகனும் தானே.
ஆ.
ஆ
தம்பி இல்லை, தம்பி சேர்த்துட்டார்.
தம்பியும் மோசம் போயிட்டார்.
ஆ,
அப்ப அவர் இது அவர் இருந்திருந்தா பார்த்துருப்பார் தானே.
அதான் நீங்க எல்லாருமே இருக்கிறீங்களே, பிறகு என்ன? சரிதானே, கவலைப்பட வேணாம், சரிதானே? ஓகே, இவங்க ஆஹ் உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது?
ரொம்ப நிறைய
நீங்களும் அழ போறீங்களா? தயவு செய்து அழுதுறாதீங்க நீங்களும்.
நிறைய சந்தோஷம். எங்கட எங்கட மகன்ட ஃப்ரெண்ட் தான் அவர். எங்கட மகன்ட ஃப்ரெண்ட் தான் அவர்.
ஆஹ்
எங்களை வீட்டை எங்கட வீட்டை இருந்தா படிச்சது நல்ல மாதிரி.
சரி. ஐயோ, நான் கேட்டு கேட்டு அழ வைக்கிற போல ஒருத்தர் அழாதீங்க. நீங்க சொல்லுங்க அக்கா. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது?
நல்ல சந்தோஷம்.
உங்களுக்கு யாரு பழக்கம் பழக்கம்.
பழக்கம்.
உம் உண்மைதான். நீங்க எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்களா என்ன? நீங்களும் அங்கால தானே?
வாங்கலாம்.
ஆமாங்க.
மாங்குளம் தான். ஆஹ் ஓகே. இன்னைக்கு இவ்வளவு பேர் வந்திருக்கணும், நீங்க எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு பேர் வரணுமெண்டு?
இல்லை, நாங்க எதிர்பார்த்து வர இல்லை. ஆனா
ஒவ்வொரு குடும்பத்தில இருந்தும் குறைஞ்சது ஒரு அஞ்சு பேருக்கு கூடத்தான் வந்திருப்போம் நம்ம எல்லாருமே. அம்மா அப்பா சொந்தக்காரர் தெரிஞ்சாக்க பக்கத்து வீடு எல்லாருமே இல்ல வாரணும்.
அவர் அவரோட அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும்.
எல்லாரும்.
அவ அவரோட அம்மா அம்மா கூடி வேலை செஞ்சு செஞ்சு தான் படிப்பிச்சோம்.
ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளவு கஷ்டப்பட்டு ப- படி
அவாக்கு தான் நன்றி. நிறைய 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 சொல்லவே இல்லை. அதை வாட இது கண்ணீர்களை
அவ அந்த இது சொல்ல ஒரு நிகரில்லை.
ஆஹ்
அப்பா இல்லாம அப்பா இல்லாம அம்மா பட்டது.
உண்மையான ஒரு இதுல தான் படிச்சு.
அப்பா இல்லாம படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவ பாக்கணும், எனக்கு இப்ப ஒரு இதா இருக்குது.
இப்ப வந்து கொண்டிருக்காராம் பாப்போம்.
ஆஹ் பாப்போம் பாப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பாப்போம், அவங்களோட கதைப்போம்.
யாரோட வந்திருக்கிறீங்க?
பேர பிள்ளைகளோட
பேர பிள்ளைங்க. யாருக்கு இன்னைக்கு இது?
பேத்தி
பேத்திக்கா? உங்களோட பேத்தி இன்னைக்கு பட்டம் பெறதானே, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு? சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு. உங்களோட பேத்தி பாத்துக்கொண்டு அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பேத்தி பார்த்து அவ இந்த வர இல்லை.
அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நீ வா இந்த பட்டம் பெறதானே, அவங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சந்தோஷம் தானே எங்களுக்கு.
ஓகே
தகப்பனுக்கும் சந்தோஷம், எல்லாருக்கும் சந்தோஷம் தானே.
ஓகே. அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறா?
கஷ்டம்தான் தகப்பனு மேல அவர் தானே.
அவர் என்ன படிப்பு, என்ன உழைச்சவர்?
அவர் முதல் தச்சு வேலை செய்தவர்.
ம்
இப்போ ஆளுக்கு இருபத்தஞ்சி வருஷமா கண்ணும் தெரியாது, கதைக்க மாட்டேன்.
ஆ
இப்போ அந்த இதில் வந்தது சின்ன கதைக்க மாட்டாட்டாலும் வேலை செய்தவர். புற புற இப்போ கொஞ்ச காலமாக வேலை கண்ணு
இல்லாத. ஆனா அவர் தான் நான் படிப்பிச்சது,
அவன் தான் ஒரு சொந்த மெச்சாளர் கொஞ்சம் உதவி செய்தவன்.
அவெல்லாம் படிப்பிச்சது.
அவ தன் மற்ற படிக்கல, நாலு பேர் ஆக்கள்
எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க இன்னைக்கு?
எல்லாரும் வந்து நாங்கள் பேர பிள்ளைகள் தேவை
எத்தனை எண்ணிக்கை பேர்? எத்தனை பேர்? ஒரு பதினஞ்சு பேர், இருபது பேர், பதினஞ்சு பேர் வந்திருக்கிறீங்க.
பதினஞ்சு பேர்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நெல்லியர்.
ஆஹ் அங்கேருந்து வந்து என்ன பஸ் பிடிச்சு வந்திருக்கிறீங்களா? இல்ல ஆஹ் ஹையஸ்ட் பிடிச்சு வந்திருக்கீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி. ஓகே, வணக்கம். உங்களோட பெயர்?
என் பேர் கீர்த்தனா.
கீர்த்தனா. சரி, நீங்க யாருக்காக வந்திருக்கீங்க இங்க?
நான் என் அக்கா கண்ணு
அக்கா அக்கா. ஓகே, எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க?
நான் எங்களோட ஃபேமிலி வேற எங்களோட அத்தை ஒரு ஆளோட
ஆஹ் எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பருத்துறையில இருக்கோம்.
இப்ப உங்களோட அக்கா பட்டம் எல்லாம் பெற்று முடிஞ்சுதா இல்ல இனித்தானா?
இதுதான் ஸ்டார்ட்.
இனித்தான். சரி, இன்றைக்கு உங்களோட அக்காவுக்கு பட்டமளிப்பு விழா தானே, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு பெருமையா இருக்கு உங்களோட குடும்பத்துக்கு?
எங்களோட ஃபேமிலியில எங்களோட அக்கா தானே மூத்தது, அதனால அவாக்கு தான் இது ஃபர்ஸ்ட் டைம். எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் இங்கே வந்துருக்கோம்.
ஓகே, உங்களோட அக்காவை எவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டை படிப்பிச்சவங்க?
ரொம்ப கஷ்டப்பட்டது, வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டது, அதே நேரத்துல எங்களோட அக்கா ரொம்ப கஷ்டப்பட்டோடைய தான் இந்த நிலைக்கு இன்றைக்கு இப்படி வந்திருக்கிறா.
ஓகே, இப்ப உங்களோட அக்காவுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இது மட்டுமல்லாத இப்ப வர படிச்சு நல்ல மார்க் எடுத்துட்டு அசிஸ்டன்ட் லெக்சரரா ஒர்க் பண்றா. இதே மாதிரி அவ இந்த யூனிவர்சிட்டிலேயே இன்னும் நிறைய படிச்சு முன்னுக்கு வரணும் மட்டும் நான் ஆசைப்படுறேன்.
கட்டாயம் கட்டாயம் உங்க அக்காவுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதோட நிப்பாட்டாம இன்னும் இன்னும் படிச்சு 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 இங்கேயே பெரிய ஒரு பதவியில வரணும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you,
சரி தானே? நன்றி.
thank you.
வணக்கம். நாங்கள் இப்போ வந்து முப்பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா, பொது பட்டமளிப்பு விழா வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தற்போதைக்கு வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இது வந்து மார்ச் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த முறை வந்து இந்த பல்கலைக்கழகத்துல இருந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் மாணவர்களுக்கிட்ட வந்து பார்த்தோம்னா கிராஜுவேஷன் அவனுடைய பட்டப்படிப்பை முடிச்சு போகினோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக வந்து நாங்கள் ஒரு புத்தக கண்காட்சி ஒரு புத்தக கண்காட்சி ஒன்றை வந்து நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அதோடு சேர்ந்த விற்பனையை முன்னெடுத்திருக்கிறோம். நாங்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய புத்தக கண்காட்சி வந்து அறிவமுது புத்தக கண்காட்சி என்று. இது வந்து கட்டாயமே நாங்கள் இந்த புத்தக கண்காட்சியை முன்னெடுக்கிறோம்டா இளைஞர்கள் மத்தியிலையும் சரி மற்றும் மாணவர்கள் மத்தியிலையும் சரி வாசிப்பு பழக்கம் வந்து குறைஞ்ச கொண்டே வருது. அதை நாங்கள் வந்து அதிகரிக்கிற மூலமாக தான் இப்படி ஒரு புத்தக கண்காட்சியை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம இங்க வந்து பட்டம் பெறுகின்ற மாணவர்களாக இருக்கட்டும் சரி, இல்லாவிட்டா அவர்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும் சரி, கட்டாயம் எல்லாரும் வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த புத்தகங்களை பற்றி பார்க்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு இந்த பொதுப்பட்டமளிப்பு விழாவில் வந்து முன் நேற்று வந்து முகாமைத்துவத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து பட்டம் பெற்றார்கள். இன்றைக்கு வந்து கலைப்பீடத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து பட்டத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறுகின்றார்கள். இப்ப நாளைக்கு வந்து பார்த்தோம்னா இணைந்த சுகாதார பீடங்க மாணவர்கள் வந்து பட்டத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறுவாங்க. இப்ப இந்த நான்கு நாட்களும் பட்டத்தை பெற்றுக்கொண்டு வெளியேறும் பல்கலைக்கழகத்தினுடைய செல்வங்கள் ஆகிய மாணவர்களுக்கு வந்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பட்டமளிப்பு விழாவெல்லாம் நடந்ததுக்கு பிறகு ஒரு போட்டோ ஒன்று எடுப்பாங்க தானே, இந்த ஃப்ரேம் பண்றதுக்காக அந்த கையில வச்சுட்டு தொப்பியெல்லாம் போட்டுட்டு. நான் நினைச்சேன் அதுல அதாவது ஒரு ஸ்டூடியோக்கு போயிட்டு அவங்களே அங்க எடுப்பாங்க, இல்ல யூனிவர்சிட்டிலேயே அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது அப்படின்னு நினைச்சேன். அது இல்ல, இங்க பாருங்க எப்படி எல்லாம் இருக்கு நீங்க ஃபுல்லா இதெல்லாமே அதுக்குன்னு ஒரு பேனர் போட்டு அந்த பேனருக்கு முன்னுக்கு வச்சுதான் எல்லாருமே போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. இது இங்கேயே அதாவது இந்த உடனே இதுலயே வச்சு பிரிண்ட் பண்ணி இதுலயே கொடுக்கக்கூடிய மாதிரி செய்திருக்காங்க. இதே எடுத்தா இதுலயே பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். ஓகே, வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம். என்னுடைய பேரம்மா சந்திரசேகர் கபிலன்.
ஓகே, இப்ப நான் ஒவ்வொருத்தட்டையும் எடுக்க போகும்போது அவங்கள்ட்ட கேட்பேன் அனுமதி, அண்ணா எடுக்கலாமா என்ன மாதிரி உங்களுக்கு. அண்ணா உங்களை உண்மையாவே நம்பவே இல்லை, அரேஞ்சு ட்ராக்கிங் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டேன். இப்ப இன்றைக்கு பட்டமளிப்பு விழா நடந்து வந்துருக்குது, உங்களுக்கு நடந்து முடிஞ்சது தானே? என்ன முடிஞ்சது.
இப்போ எனக்கு மார்னிங் செஷன் முடிஞ்சு.
ஓகே, இன்னைக்கு நீங்க பட்டம் பெற்றிருக்கிறீங்க, கையில வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி பெருமையா இருக்குது?
எல்லாரும் லைஃப்லையும் ஏதேனும் ஒரு எய்ம் இருக்கும்.
கட்டாயம்.
இப்போ நாங்கள் ஏவல் படிக்கும்போது யூனிவர்சிட்டி போகணுன்ற ஒரு ஆசை இருந்தது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்டர் ஆகிட்டோம். கொஞ்சம் லேட் ஆயினாலும் லைஃப்பில் இது ஒரு மறக்க முடியாத நாள். ஃபேமிலியோட
இதுக்காக உங்களோட குடும்பம் எவ்வளவுத்துக்கு உழைச்சிருக்குது இதுக்காக?
சின்ன வயசுல இருந்தே என்னன்னு சொல்றது, இப்போ பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெறதுன்னா எல்லாருடைய கனவாக இருக்கும்.
ம்
அதையும் தாண்டி அந்த கனவுன்றது இப்போ எங்களுக்கு எப்போ சந்தோஷமா இருக்கும்னா, பேரண்ட்ஸ் எங்களோட வந்து சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுக்கும்போது அவையோட முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது அப்போதான் நாங்கள் படித்ததுன்றது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ம் கட்டாயம். அவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்களா இன்றைக்கு?
எல்லாரும் வந்தவே மார்னிங் வந்தவே வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து சந்தோஷமா எல்லாம்.
நீங்க முதலாவதா உங்களுடைய இந்த தொப்பி இதெல்லாத்தையும் போட்டு அழகு பார்த்ததா இருக்கு அம்மாக்கா அப்பாக்கா?
ஃபர்ஸ்ட் அப்பாவுக்கு, பிறகு அம்மாவுக்கு,
அப்பா அவ்வளவு பிடிக்குமா?
ரெண்டு பேரையும் பிடிக்கும். நாங்கள் இப்போ இந்த இடத்துல இப்படி நிற்கிறோம்னா அது காரணமாகவே தானே.
கட்டாயம். சரி, இப்ப நீங்க பட்டம் பெற்றிருக்கிறீங்க. இப்ப எல்லாருமே பட்டம் பெற்றிருக்கணும் நீங்க நான் பார்த்த வரைக்கும். இப்ப உங்களுடைய அடுத்த கட்டம் இது என்ன?
என்னென்னா இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் கல்வின்றது ஒரு தொழில் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு மாற்றமடைஞ்சு கொண்டு வருகிறது.
ம்
ஆனால் எங்களோட கலைப்பிரிவை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டம் கல்வியை வச்சு தான் வாழ்க்கையில் முன்னேறணுன்றது சாத்தியம் இல்லை. அப்போ நாங்கள் தொழிலையும் பார்த்து கொண்டு அடுத்த கட்டமாக படிப்புலையும் ஏதேனும் அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏதேனும் டிகிரி செய்து கொண்டு ஒரு ஐடியா இருக்குது. இப்போ நான் செய்தது பிஏ தான் செய்தேன். நான் நெக்ஸ்ட் எம்ஏ செய்கிற ஐடியா இருக்குது. இப்போ என்னென்னு சொல்கிறது, படிப்புன்றது தனியாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆனால் வழி என்று இல்லாமல் எங்களுக்கான ஒரு சமூக அந்தஸ்து, பிற்கால சந்ததிக்கான ஒரு வழிகாட்டலாக இருக்கும் தானே.
ம்
அதுக்காக
கட்டாயம். இப்ப உங்களை மாதிரி இப்ப நிறைய பேருக்கு ஆசை இருக்கும் யூனிவர்சிட்டி போகணும், நாங்களும் பட்டம். அப்படியான ஆட்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போ நிறைய பேர் வழியே இருந்து ஒவ்வொரு ஒரு விஷயங்கள் சொல்ல வேணும். இப்போ என்ன சொல்கிறது, படித்தா ஒர்க் இல்லை, அது இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு.
ம்
ஆனால் என்ன சொல்கிறது, இப்போ படிப்பு தர சந்தோஷம், படிப்பு தர மரியாதை, படிப்பால் கிடைக்கிற அந்தஸ்து வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கலாம். ஆனால் படித்தாக்களுக்கு இருக்கிற ஒரு சொசைட்டியில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு மரியாதை வந்து வேறு எதுலேயுமே இருக்காது. கட்டாயம் தம்பி தங்கச்சாக்களும் எந்த வரைக்கும் படியுங்க. படித்து உங்களுக்கும் உங்களோட அம்மா அப்பா உங்களை சார்ந்த சமூகத்துக்கும் நல்ல வழிகாட்டிகளாக இருங்க. மற்றது படித்து வயது போகுது நாள் போகுது என்று அப்படியெல்லாம் யோசிக்க தேவையில்லை. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு.
கட்டாயம். நிறைய விஷயங்கள் நான் கேட்டதையும் தாண்டி நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு வாழ்த்துக்கள். என்ன முதல்ல இப்ப உங்களுடைய பயணம் இன்னும் தொடர தொடரணும், உங்களுடைய படிப்பு இன்னும் தொடரணும், நிறைய பேருக்கு நீங்க சேவை செய்யணும், நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்டமளிப்பு விழா எங்க யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்துல மிக சிறப்பான முறையில நடந்து கொண்டிருக்குது. அதுக்குமே நிறைய மக்கள், வெளிமக்கள் கூட இங்க வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பெற்றோர்கள் சரி, நண்பர்கள் சரி, சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய அனைவருமே தங்களுக்கு தெரிஞ்சவர்களுடைய பட்டமளிப்பு விழா வந்ததுக்காக தூர இடங்கள்னு பார்க்காம இங்க வந்து எல்லாருமே தண்டனம். அதுக்குமே ஒவ்வொரு ஒரு பேட்ச்லயுமே ஒவ்வொருத்தர் நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்காக அவங்களுடைய பாராட்டுற முகமாக கேக் எல்லாமே கட் பண்ணி நிறைய விதமாக அதை கொண்டாடிட்டு இருக்கணும். பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. இங்க சின்னாக்கள் எல்லாமே வழியா போட்டோ எல்லாம் எடுத்துட்டு இந்த வந்தாக்கள் எல்லாருமே போட்டோ எடுக்கணும், அவைகளுக்கும் இந்த மெடல் எல்லாம் கொடுத்து போட்டோ எடுக்கணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரு லட்சியமா இருக்குது. என்னன்னா தாங்க படிச்சதுக்கான ஒரு இதாக இது பார்க்கணும் அப்படின்றது உண்மையா இருக்குது. உண்மையாக உங்களுக்கு இப்படி அனுபவங்கள் இருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு எங்களுக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல வந்து இந்த முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழாக்கு வந்தது சந்தோஷமா இருந்தது. இங்க நிறைய பேரோட கதைச்சாங்க. ஏன்னா எல்லா பெற்றோருமே கஷ்டப்பட்டு தங்களுடைய பிள்ளைகளை நல்ல இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய எய்மா இருக்கும். இங்க வந்து எல்லாருடையும் கதைகள் அவங்க ஆனந்த கண்ணீரத்தை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவ்வளவு சந்தோஷப்பட்டவே தங்களுடைய பிள்ளைகள், சொந்தக்கார பிள்ளைகள் எல்லாருமே பட்டம் பெறுறது உண்மையா எங்களுக்கும் சந்தோஷம். பட்டம் பெற்ற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். பெற முடியாதவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்னும் நீங்க முன்னேறி இன்னும் பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய செய்து சமூகத்துக்கு சேவையாற்ற வேண்டும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது போல இன்னும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.